அனைவருக்கும் வணக்கம். sani peyarchi 2025 இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. இந்த sani peyarchi நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு, எதன் வகையில ஃபேவரா இருக்கு, எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கும்ப ராசி மற்றும் கும்ப ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பம் அப்படின்னு எடுத்தனாலே அது சனி பகவானுடைய ராசி தான். இப்போ நமக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. செகண்ட் ஃபேஸ்ல இருக்கும். மார்ச் 29ல sani peyarchi. இந்த சனி பெயர்ச்சியின் போது தேர்ட் ஃபேஸுக்கு டிரான்சிட் ஆக போறோம். அதாவது ஜென்ம சனியிலிருந்து பாத சனியா கன்வெர்ட் ஆக போகுது. கும்பம் மற்றும் கும்பத்துடைய நட்சத்திரங்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஏழரை சனியில ஜென்ம சனி எல்லா விஷயத்திலையும் ஒரு அனுபவ பாடத்தை கத்துக் கொடுத்துட்டு நம்ம என்ன ஏஜோ அதுக்கு தகுந்தாற் போல ஒரு சில அனுபவ பாடங்கள் நமக்கு நிச்சயமா கிடைச்சிருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா A to Z எல்லாமே ஜீரோ பண்ணிருக்கும். ஒரு சிலருக்கு சில விஷயங்கள்ல வளர்ச்சி கொடுத்திருந்தாலும் அந்த வளர்ச்சி கூட ஒரு புரிதலோட தான் கொடுத்திருக்கும். ஆரம்பத்துல நிறைய குழப்பத்தை கொடுத்து பிறகு அதுக்கான நிவர்த்தியை கொடுத்திருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த நிவர்த்தியான சூழ்நிலை கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு சிலர்னு இல்ல, நிறைய பேருக்கு இன்னும் குழப்பமா தான் போயிட்டு இருக்கு. ஜென்மசனி பொதுவா குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, பொருளாதாரம் சம்பந்தமான விஷயம், குழந்தைகள் மற்றும் குழந்தை பாகியம் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலயும் ஜீரோ பண்ணிருக்கும். எதுலையுமே ஒரு நிம்மதியான சூழ்நிலையை கொடுத்திருக்காது. ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாச்சும் ஒரு குழப்பமான சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துகிட்டே இருந்திருக்கும். அதுதான் நம்ம ஜென்ம சனின்னு சொல்றோம். அதே போல நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய குழப்பம், நல்லா நெருங்கின நண்பர்களோட நிறைய சண்டை சச்சரவு, நிறைய பேர் பிரிஞ்சு இருக்கிறது, இது போன்ற நிறைய குழப்பம். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல குழப்பம், நிறைய பேர் இந்த டைம் பீரியட்ல சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா சனி பகவானுடைய ஏழாம் பார்வை நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கு. அது நிச்சயமா அந்த திருமண வாழ்க்கையில நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கும். கூட்டு தொழில நிறைய குழப்பம் ஏற்பட்டிருக்கலாம். கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த ஜென்ம சனியில ரொம்ப முக்கியமா நிறைய பேருக்கு ஹெல்த் வைஸா நிறைய பாதிப்பு வந்திருக்கும். உடல் ஆரோக்கியம் ஒரு நிலையாவே இருந்திருக்காது. நிறைய மருத்துவ செலவு ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்திருக்கும். டோட்டலா சொல்லணும்னா ஜென்ம சனியில கும்ப ராசி மற்றும் கும்ப ராசியுடைய நட்சத்திரம் டோட்டலா ஜீரோ அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு அபூர்வமா நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். ஆனா அது மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா நமக்கு ஒரு மாதிரி வருத்தமான சூழ்நிலைகளை அதிகமா கொடுத்திருக்கும். பாதிப்புன்னு சொல்ல முடியாது. ஏதாச்சும் ஒரு பிரளயம் வந்தாதான் அடுத்ததுக்கான வழி பிறக்கும், அடுத்த விஷயத்துக்கான ஒரு வழி பிறக்கும். அதனால ஏழரை சனி வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாக அமையும். நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க, நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும், ஒரு தப்பான விஷயம் பண்ணனாக்கா அதுக்கு எப்படி பலன் கிடைக்குது, அப்படி A to Z எல்லாத்தையும் உடனுக்குடனே புரிய வைக்கிறது தான் அந்த ஏழரை சனி.
இல்ல ஃபியூச்சர்ல நம்ம பண்ண தப்புக்கு இந்த டைம் பீரியட்ல ஒரு நல்ல தண்டனை கிடைச்சிருக்கும். நிறைய பேர் அதை நிச்சயமா ரியலைஸ் பண்ணிருக்கலாம். ஏன்னா ஜென்ம சனி, சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு பலன்கள் கிடைக்கும். நம்ம முன்னாடி என்ன பண்ணமோ அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் அதிகமா இருக்கும். நீங்க முன்னாடி உள்ள காலகட்டங்கள்ல நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிருந்தீங்கன்னா இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல நிறைய உதவி கிடைச்சிருக்கும். நம்ம எப்பெல்லாம் டவுனா இருக்கோமோ அப்பெல்லாம் வந்துட்டு யாராச்சும் ஒருத்தவங்க தூக்கி விட்டுட்டு போவாங்க. அது வந்து நம்ம முன்னாடி பண்ண நல்ல விஷயம். அதே போல முன்னாடி பண்ண சரியில்லாத விஷயங்கள் எல்லாமே இந்த ஏழரை சனியில அப்படியே நமக்கு ரிட்டர்ன்ஸ் ஆகும். அது நம்ம நல்லா உணரலாம். அதை ஒரு சிலர் உணர்ந்தும் இருக்கலாம். இதுதான் ஏழரை சனியில ஜென்ம சனின்னு சொல்றது. இப்போ அந்த ஜென்ம சனி எல்லா விஷயத்திலையும் ஒரு மாதிரி அனுபவ பாடங்களை கொடுத்து மனக்கசப்புகளை கொடுத்து இப்ப பாத சனியா மாறப்போகுது. அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டியை கும்பராசி நேயர்களிடையே ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியிலிருந்து விடுதலை ஆகிறது நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஜென்ம சனிக்கு பிறகு பாத சனி, அந்த பாத சனி பெரிய அளவுல குழப்பங்களை கொடுக்காது. இருப்பினும் மார்ச் 29 இருந்து மே 18 கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் இருக்கணும். ஏன்னா ராகுவும் சனியும் கன்ஜெக்ஷன் ஆகுறாங்க இரண்டாம் இடத்துல. அதுவும் மே மாதத்துக்கு பிற்பட்ட பகுதிகளில் நிச்சயமா எல்லா விஷயத்துக்கும் ஒரு விடிவு காலம் வந்துடும். உங்க மனசுல இருக்கிற கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் கிடைச்சிரும். நீங்க இப்ப எந்த ஃபீல்டுல இருக்கீங்களோ, எந்த கேட்டகரியில டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்களோ, எந்த மாதிரியான கஷ்டத்துல இருக்கீங்களோ, இது எல்லாத்துல இருந்தும் மே மாதத்துக்கு மேல மீண்டு வந்துருவீங்க. சோ இது இந்த வருடத்துல நமக்கு கிடைக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். பொதுவா பாத சனி 2.5 வருஷம் நடக்கும். 2025 மார்ச் 29 sani peyarchi, அதுல இருந்து 2027 2027 வரைக்கும் நமக்கு பாத சனி நடக்கும். இதுல சில வக்ர காலங்கள்லாம் இருக்கு. வக்ரகாலம் டைம் பீரியட்ல நிறைய சொல்யூஷன் கிடைக்கும். ஆல்ரெடி இருந்த நிறைய குழப்பங்களுக்கு, நிறைய பிரச்சனைகளுக்கு, ஆல்ரெடி இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் சம்பந்தமான விஷயம் எல்லாத்துக்குமே சனியுடைய வக்ர காலகட்டங்கள்ல நமக்கு ஒரு நல்ல நிவர்த்தியும் நல்ல ஒரு மாற்றமும் கிடைக்கும். இப்போ ஜென்ரலா இந்த ஏழரை சனியில பாத சனி என்ன பண்ணும், நம்ம எதன் வகையில கவனமா இருக்கணும், எதெல்லாம் நமக்கு நல்ல விஷயமா நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு சின்ன அனலைஸா பார்க்கலாம். முதல்ல ஏழரை சனியில பாத சனி இரண்டாம் இடத்துல ஆதிக்கம் செலுத்தும். சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது 4, 8, 11 இந்த இடங்கள்ல இருக்கும். பார்க்கக்கூடிய இடங்கள் மிக முக்கியமான இடங்கள். குரு பார்வைக்கு தான் சிறப்பு அப்படிங்கிறது சாஸ்திரத்தோட ஒரு விதி. சனி பார்வை அது ஒரு மாதிரி குழப்பம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதன் வகையில இந்த வருடத்துல 2ஆம் இடம், 4ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த 4 முக்கியமான இடங்களை சனி வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ண போகுது. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன எச்சரிக்கை என்னன்னாக்கா, இதை யாரும் பெருசா நீங்க எடுத்துட்டு குழப்பிக்க வேண்டாம். அதே போல யாரும் பயப்படவும் வேண்டாம். சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நான் எதையும் ஒளிவு மறைவு இல்லாம ஓப்பனா சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் நெகட்டிவான விஷயம் இருக்குன்னா அதை நினைச்சு தயவு செஞ்சு யாரும் வருத்தப்படாதீங்க. இப்ப சொல்ற பலன்கள் எல்லாருக்கும் அப்படியே 100% நடக்கும்லாம் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஆனா கோச்சாரப்படி கிரகங்களுடைய சஞ்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்கும்போது அதை நான் ஓப்பன் டு ஓப்பனா சொல்றதுதான் நல்லது. எதையும் மூடி மறைச்சி உங்களுடைய ஆறுதலை அதிகப்படுத்துறதை விட உங்களை சேஃப்டி பண்றது தான் எனக்கு ரொம்ப முக்கியம். எங்களை நம்பி நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படிங்கிறப்போ நான் உங்களுக்கு வந்து கரெக்டான இன்டிமேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் கொஞ்சம் நெகட்டிவான விஷயம் இருக்குன்னா அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். இப்ப சொல்ற விஷயங்கள்ல ஜஸ்ட் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதோடைய பாதிப்புகள் நம்மளை அண்டாம இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணி பாதுகாத்துக்கணுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணி பாதுகாத்துக்கிறது சிறப்பு. அதனால பலன்கள் நெகட்டிவா இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்பட வேண்டாம். நான் எல்லாத்தையும் ஓப்பன் டு ஓப்பனா சொல்றதே நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக தான். எனவே இந்த வருடத்தை பொறுத்தளவுல மார்ச் 29ல இருந்து மே 18 இந்த டைம் பீரியட்ல சனியும் ராகுவும் இரண்டு பாவ கிரகங்களும் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இணைந்து சஞ்சாரம் செய்யும். இது வந்து குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில குழப்பங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுலேயும் மார்ச் 29ல இருந்து மே 18 இந்த டைம் பீரியட்ல குடும்பத்துல ஒரு அமைதியற்ற சூழ்நிலை தென்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆல்ரெடி ராகு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து குடும்பம் சார்ந்த வகையில நிறைய பிரிவுகள், நிறைய குழப்பங்கள், நிறைய வருத்தங்களை கொடுத்துட்டாரு. அதோட இப்ப சனி பகவானும் போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. நம்ம ஆல்ரெடியே ஒரு பாவகிரகம் இருக்கிறதுக்கான எஃபெக்ட் என்ன அப்படிங்கறத நம்ம உணர்ந்திருப்போம். இப்ப இன்னொரு பாவகிரகமும் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுது, அதுவும் ராகுவோட போய் இணையுது. சோ அப்படிங்கிறப்போ அந்த இரண்டாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல நம்ம கவனமா இருக்கிறது தான் நல்லது. முக்கியமா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். குடும்பத்துல ஒரு மாதிரி நிறைய சலசலப்புகள் ஏற்படுற மாதிரி ஒரு ஃபீல் வரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பேச்சு வார்த்தைகளை நிதானமா இருக்கணும். அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் வெளிவிட்டுறாம இருக்கிறது நல்லது. அதே போல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இதை நான் பண்றேன் அதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நைஸா நழுவலான பேச்சு கொடுத்து அந்த இடத்துல இருந்து நழுவி வர்றது நல்லது. குடும்ப ஒற்றுமைக்கு பாடுபடுறது சிறப்பு. குடும்பத்துல ஏதோ ஒரு மாதிரியான குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதுல இன்னொரு பியூட்டியான விஷயம் என்னன்னாக்கா, குழப்பங்கள் ஏற்பட்டுச்சுன்னா விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு அர்த்தம். ரொம்ப நாளா ஜவ்வா இழுத்துட்டு இருந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். குறிப்பா மே 18க்கு மேல அந்த விடிவு காலம் நமக்கு கிடைக்கும். ஆனா மார்ச் 29ல இருந்து மே 18 இந்த டைம் பீரியடு நிச்சயமா கொஞ்சம் டஃபா கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸ்பெஷலா குடும்பம் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும், குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் சேலஞ்சிங்கா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நம்மளை பொறுத்த அளவுல இந்த காலகட்டத்துல அமைதி, பொறுமை, நிதானம், உணர்ச்சி வசப்படாம இருக்கிறது, அதிகமா பேச்சுவார்த்தைகள், அதிகமா வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது, மௌனத்தால காரியங்களை சாதிக்கிறது, இதை மட்டும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணோம்னாக்கா மைனஸா இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். அதாவது ஏதாச்சும் ஒரு குழப்பம் ஏற்படுதுன்னா நம்ம எப்ப பேசுவோம் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்க வைக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அமைதியா இருக்கணும். நம்ம இருக்கிற இடம் தெரியாம அப்படியே சைலண்டா இருக்கணும். நம்ம அமைதியை பார்த்தே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடணும். அந்த மாதிரி அந்த சைலண்டை வந்து ரொம்ப நுணுக்கமா நம்ம ஹேண்டில் பண்றது நல்லது. ஏன்னா வாக்குஸ்தானத்துல பாவகிரகங்கள் இருக்கும்போது பேச்சு வார்த்தைகள்ல நிதானம் இருக்காது. நீங்க என்னதான் நீங்க நல்ல விஷயத்த பேசினாலும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை தவறுதலா தான் புரிஞ்சுப்பாங்க. ஆகவே பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். அதனால பேச்சை நம்ம குறைச்சிக்கிட்டாலே நமக்கு எல்லாமே ஃபேவரா மாற ஆரம்பிக்கும். நீங்க கடந்த காலகட்டங்களே ஒரு சில விஷயங்கள்ல நீங்க அனுபவப்பட்டிருக்கலாம். நீங்க ஒரு விஷயத்துக்கு நல்லது சொல்ல போய் அவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்டே ரிட்டனா ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை பண்ணிருப்பாங்க. இதை ஒரு சிலர் கடந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருக்கலாம். எனவே இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி ராகு அது ஒரு மாதிரி சின்ன குழப்பத்தை கொடுக்கும். ஆனா மே மாதத்துக்கு மேல எல்லா குழப்பத்துக்கும் நிவர்த்தி கிடைக்கும். அதுதான் இந்த வருடத்துல இருக்கிற ஒரு பியூட்டியான விஷயமா நான் பாக்குறேன். முதல் 5 மாதம் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மே மாதத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லாமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா மாறுது. அடுத்ததாக இந்த வருடத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப், அதாவது ஜனவரியிலிருந்து மே வரைக்கும் ஒன்னு மாத்தி ஒன்னு தொடர்ச்சியா விரைய செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா மே மாதத்துக்கு மேல குரு பகவானுடைய சப்தம பார்வை நமக்கு லாபத்து மேல விழும். இந்த டைம் பீரியட்ல பொருளாதாரம் சார்ந்த குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். முதல் 5 மாதம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். மே மாதத்துக்கு பிறகு எல்லா விஷயத்துக்கும் நமக்கு ஒரு விடிவு காலமும் நிவர்த்தியும் நிச்சயமா கிடைக்கும். அடுத்ததாக சனியுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கும். சனியுடைய 3ஆம் பார்வை 4ஆம் இடத்துல. இது வந்து தாய் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்களையும் கவலைகளையும் கொடுக்கலாம். ஆல்ரெடியே தாயாரோட ஒரு சுமூகமான உறவு நிலை இருந்திருக்காது. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுவோம். இது வந்து தாய் சார்ந்த வகையில வருத்தங்களை கொடுத்திருக்கும். உங்களால தாய்க்கோ தாயால உங்களுக்கோ நிறைய மன வருத்தங்களை கொடுத்திருக்கும். இப்போ சனியுடைய பார்வையும் 4ஆம் இடத்துல எக்ஸ்ட்ரா. ஆகவே மார்ச் 29 இருந்து மே 18 இந்த டைம் பீரியட் வரைக்கும் தாய் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு சூழ்நிலை ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். இருப்பினும் தாய் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே இந்த வருடம் ஃபுல்லாவுமே நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல சனி பார்வை இருந்தா குழப்பம்னு அர்த்தம். ஆகவே கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு. தொடக்க கல்வி, ஆரம்ப கல்வி, உயர்நிலை கல்வி, அதே போல ஏதாச்சும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் சரி, இந்த டைம்ல கன்ஃபியூஸ் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. நம்மள ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து குழப்பி விட்டுட்டே இருக்கும். நம்ம தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் நம்ம மட்டும் நம்மளுடைய இலக்குல ஃபோக்கஸ் பண்றது நல்லது. ஆகவே மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஆல்ரெடியே மாணவ மாணவிகளுக்கு நிறைய டிப்ரெஷன் தான். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மன உளைச்சல். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா கை கெட்டினது வாய் கெட்டலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். அப்படியே கைக்கு வர மாதிரி வந்து சில விஷயங்கள் நழுவி போயிருக்கும். இது போல ஒரு சின்ன சின்ன அனுபவங்கள்லாம் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சனி பார்வை இருந்தா அந்த இடம் குழப்பம்னு அர்த்தம். ஆகவே கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மாணவ மாணவிகளை கொஞ்சம் தெளிவோடு செயல்படுறது நல்லது. எதுலையும் அவசர முடிவு எடுக்காம உங்களுடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி ஜஸ்ட் நீங்க போக்கஸ்டா நீங்க டிராவல் பண்றது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது சனியுடைய பார்வை லாபத்துல முதல் 5 மாதம் பொருளாதார ரீதியா எதுலையுமே ஸ்டேபிள் இல்ல. பணம் வரும், செலவாகும். சில பேருக்கு வேலை வாய்ப்பின்மை, உத்தியோகமின்மை, பொருளாதாரம் சார்ந்த வகையில எதுலையுமே திருப்தி இல்ல, கையில பொருளாதாரமே நிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் முதல் 5 மாதம். மே மாதத்துக்கு மேல குரு பார்வை லாபத்துல பதிந்த பிறகு நமக்கு பொருளாதார ஆதாரங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, தொழில் இல்லாதவங்க ஏதோ ஒரு வகையில சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். அதே போல மே மாதத்துக்கு மேல உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள், மன வருத்தங்கள் இதெல்லாம் டோட்டலா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சின்ன சின்ன வளர்ச்சிகள் இருக்கும். நல்ல ஒரு ப்ரமோஷன் இருக்கும், ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது சார்ந்த வகையில ஒரு சுப செய்திகள் நமக்கு மெல்ல மெல்ல கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் பொருளாதாரம் சார்ந்த கவலைகள், குழப்பங்கள் எல்லாத்துக்கும் மே மாதத்துக்கு மேல ஒரு விடிவு காலம் பிறக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த வருடத்துல முதல் 5 மாதம் மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். மூத்த சகோதரத்துவம் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த வருடத்துல முதல் 5 மாதத்துக்குள்ள மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஏதாச்சும் மன வருத்தங்களோ மன கவலைகளோ ஏற்பட்டு நீங்களாம். ஆகவே மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது சிறப்பு. அதே போல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கலாம். இந்த டைம் பீரியட்ல யாரை நம்பியும் பொருளாதாரத்தை ஒப்படைக்க வேண்டாம். யாருக்கும் கடன் உதவி பண்ணாதீங்க. அதே போல மேலும் மேலும் கடன் வாங்காதீங்க. ஆல்ரெடி நிறைய பேர் கடன் சுமையில இருக்கலாம். யாருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கலாம். ஏன்னா ஏழரை சனியில ஜென்ம சனி நம்மளை எல்லா வகையிலையும் ஒரு மாதிரி குழப்பத்தில் இழுத்து விட்டுரும். குறிப்பா பொருளாதாரம், தொழில், உத்தியோகம் இது சார்ந்த எல்லா விஷயத்திலையும் ஒரு மாதிரி குழப்பத்தை பண்ணி நமக்கு ஏதாச்சும் ஒரு வகையான கெட்ட பெயர்களையோ அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வகையான சேலஞ்சிங்கான ஒரு சுச்சுவேஷனையோ கிரியேட் பண்ணிடுது. எனவே இந்த டைம் பீரியடை பொறுத்தளவுல குடுத்தல் வாங்கல் விஷயங்களை கவனமா இருந்துக்கோங்க. யாருக்கும் கடன் உதவி பண்ணாதீங்க, மேலும் மேலும் கடன் வாங்காதீங்க. சோ இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த வருடத்துல மே மாதத்துக்கு மேல குரு பயிற்சிக்கு பிறகு ஆல்ரெடி வாங்கின கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கடன் சுமைகள் மே மாதத்துக்கு மேல மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கலாம். இருப்பினும் மே மாதத்துக்கு மேல ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிறது நமக்கு இந்த வருடத்துல இருக்கிற ஒரு பியூட்டியான விஷயம். மேலும் இந்த வருடத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல முதல் 5 மாதத்துல இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா சனியுடைய பார்வை 3ஆம் இடத்துல இருக்கும் வருடத்துடைய ஆரம்பத்துல. அது இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஒரு விதமான மன வருத்தங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே இந்த வருடத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். மார்ச் 29க்கு மேல மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்ததாக சனி பகவானுடைய சப்தம பார்வை அஷ்டமத்துல இருக்கு. இது வந்து ஹெல்த் சம்பந்தமான விஷயங்களை இன்டிமேட் பண்ணுது. எனவே இந்த வருடத்துல அஷ்டமத்துல சனியுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது நல்லது. இந்த வருடத்துல மேஜரா பார்த்தோம்னா ஹெல்த் வைஸா நிறைய விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் அதிகம். ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துட்டோம்னாக்கா இந்த மருத்துவ செலவுகளை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த ஏழரை சனியை நம்ம 3 சுற்றா பிரிச்சுக்கணும். முதல் சுற்று கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும். இரண்டாம் சுற்று சேலஞ்சிங்கோட வளர்ச்சி இருக்கும். மூன்றாம் சுற்று ஹெல்த் வைஸா கேரிங். அதாவது முதல் சுற்றுனா 20ஸ்ல இருக்கிறவங்க, இரண்டாம் சுற்று அப்படிங்கிறது ஒரு 40 அபவ் அதுக்கு மேல இருக்கிறவங்க, மூன்றாம் சுற்று 50 அபவ் 50க்கு மேல இருக்கிறவங்க மூன்றாம் சுற்றுல வருவாங்க. சோ நீங்க எந்த சுற்றுல வரீங்க அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பிளான்லாம் நீங்க கிரியேட் பண்ணிக்கிறது நல்லது. எனவே இந்த முதல் சுற்று, மூன்றாம் சுற்று இது ரெண்டுலயும் இருக்கிறவங்க ஹெல்த்ல ரொம்ப கேரிங்கா இருக்கணும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அலட்சியம் இல்லாம இருக்கிறது நல்லது. நம்ம அலட்சியமா இருந்தோம்னாக்கா அதுல ஏதாச்சும் குழப்பம் வரதுக்கு சான்சஸ் அதிகம். அலட்சியம் இல்லாம கொஞ்சம் கேர் எடுத்துட்டோம்னாலே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த குறைபாடும் ஏற்படாம ஒரு சுகமான ஒரு சூழ்நிலையை நம்ம அனுபவிக்க முடியும். குறிப்பா இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். நீ எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, இந்த வருடத்துல கண் சம்பந்தமான பாதிப்புகள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். அதே போல காது சம்பந்தமான குழப்பங்கள் ஒரு சிலருக்கு வரலாம். மேலும் இந்த தலை முகம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இதுல ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகளோ குழப்பங்களோ வரலாம். நிறைய பேருக்கு இந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்கலாம். மேலும் இந்த வருடத்துல சனியுடைய இன்ஃபுளுன்ஸ் 7ஆம் இடம் 8ஆம் இடம் இது ரெண்டுலயும் இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். குறிப்பா அந்த செரிமான உறுப்புகள்ல கவனமா இருக்கணும். நல்ல எளிமையான உணவுகளை சாப்பிடுங்க. எளிமையில செரிமானமாகக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. மேக்சிமம் வெளியிடங்கள்ல சாப்பிடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஏழரை சனியில ஜென்ம சனி நிறைய பேரை வந்து சொந்த ஊர்ல இருக்க விட்டுருக்காது. இடம் விட்டு இடம், ஊரு விட்டு ஊரு, ஒரு சிலர் நாடு விட்டு நாடு, மாநிலம் விட்டு மாநிலம், இப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படி ஷிஃப்ட் ஆயிட்டே இருப்பாங்க. சேஞ்சஸ் அப்படிங்கிறது தான் ஏழரை சனி. நம்மள ஒரு இடத்துல ஒரு நிலையா இருக்க விட்டுருக்காது. நிறைய பேருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம், இப்படிதான் ஒரு மாதிரி மாற்றங்களை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும். இதனால மோஸ்ட்லி பார்த்தோம்னா அந்த வீட்டுல சமைச்சு சாப்பிடுற அந்த உணவை நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி நீங்க வெளியிடங்கள்ல சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு நீங்களே ஹோம்மேடு ஃபுட்டா ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுறது நல்லது. ஸோ அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே போல அஷ்டமம் ஆக்டிவேட் ஆகுறதுனால இந்த கழிவு நீக்க உறுப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்களாம். ஸோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும். ஓகே, இந்த வருடத்துல நல்ல விஷயமே எதுவுமே இல்லையா, எல்லாமே பிளஸ் ஆர் மைனஸ்ல அப்படியே கலந்து நிறைய நெகட்டிவாவே சொல்லிட்டு வரீங்களே, எதுவுமே பிளஸ் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி விலகிறதுனால ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா இந்த திருமண முயற்சிகளை நல்ல செய்திகள் வந்து சேரும். ஏன்னா சனியுடைய பார்வை 7ஆம் இடத்துல இருந்து விலகுது. ஸோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதனால ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அந்த திருமண முயற்சிகளை நல்ல செய்திகள் வந்து சேரும். மேலும் திருமண வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள், வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன வருத்தங்கள், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள், இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்துரும். அந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். இப்ப என்னதான் ஒரு முடிவு, நம்ம எப்படி பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு எப்படி ஒற்றுமையா சேர்ந்து வாழ்றது, இப்படி அந்த குழப்பங்களை முடித்து தெளிவு அடையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அந்த தெளிவு மே மாதத்துக்கு மேல பிறக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா குரு பார்வை ஜென்மத்துல இருக்கும். ஸோ அந்த டைம் பீரியட்ல நீங்க எடுக்கிற முடிவு ரொம்ப கிளியரா இருக்கும். ஆகவே முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை மே மாதத்துக்கு மேல வச்சுக்கோங்க. அது வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஆகவே இந்த வருடத்துல திருமண வாழ்க்கை, திருமணம் சார்ந்த விஷயம், நண்பர்களோடு ஏற்பட்ட அந்த மன வருத்தங்கள், நண்பர்கள் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் இருந்த அந்த குழப்பங்கள், மேலும் இந்த கூட்டு தொழில இருந்த குழப்பம், இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மே மாதத்துக்கு மேல ஒரு முடிவு தெரிஞ்சிரும். ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். அது ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும், நெகட்டிவா இருக்காது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்தது இந்த இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில இருந்த குழப்பம், நிறைய பேருக்கு இருந்து வந்து அந்த மன உளைச்சல், பயம், கவலை, லைஃப்ல அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவற்ற அந்த ஒரு மனநிலை, லைஃப்ல இது வரைக்கும் இருந்த மனபாரங்கள் இது எல்லாமே குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மே மாதத்துக்கு மேல இதெல்லாம் நீங்க சாலிடா நிச்சயமா அனுபவிக்கலாம். நல்ல ஒரு ரிலீஸ்மெண்ட் இருக்கிறத நீங்க மே மாதத்துக்கு மேல நீங்க நல்லா ரியலைஸ் பண்ணலாம். அடுத்தது இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த தடுமாற்றங்களும் குழப்பங்களும் மார்ச் 29க்கு மேல டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுவுமே நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். உத்தியோகம் தொழில் இல்லாதவர்களுக்கு இந்த வருடத்துல நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, ஓரளவுக்கு நம்முடைய கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ற அளவுக்கு பொருளாதார சூழ்நிலை, இதெல்லாம் இந்த ஏழரை சனி ஜென்ம சனி விலகிறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள். பாத சனி கிட்ட நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் பிரளயப்படுத்தி அதன் பிறகு அதுக்கு நிவர்த்தியை கொடுப்பாரு. ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த விஷயத்தை நல்லா செப்பரேட் பண்ணி அதுக்கப்புறமா நமக்கு ஒரு தெளிவையும் ஒரு நல்ல விடிவு காலத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. எங்க குழப்பம் பிறக்குதோ அந்த இடத்துல தெளிவு பிறக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால ஏதாச்சும் பிரச்சனை வருதுனாக்கா அந்த பிரச்சனைகள் ஒரு தெளிவுக்கான பிரச்சனைகளாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓவரால் அந்த ஏழரை சனியில பாத சனி நமக்கு நிச்சயமா நல்ல மாற்றங்களையும் நல்ல வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸ்டார்டிங்ல குழப்பம் இருக்கும், எண்டிங்ல நமக்கு ரிசல்ட் ஃபேவரா இருக்கும். ஸோ இதுதான் இதோட சின்ன ஒரு பேசிக்கான ரூல். எனவே ஏதாச்சும் குழப்பங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுதுன்னா அந்த இடத்துல நம்ம அமைதியாகவும், எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா வரும்போது அந்த இடத்துல நம்ம அடக்கமாகவும் இருந்தாலே இந்த ஏழரை சனியில நமக்கு ஃபேவரான நிறைய விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். எனவே இந்த வருடத்தை பொறுத்தளவுல நல்லா பக்தி மயமா மாறிடுங்க. தெய்வ பக்தியோட இந்த வருடத்தை நம்ம கடக்கணும். முடிஞ்சவங்க உணவு தானம் அதிகமா பண்ணுங்க. எந்த அளவுக்கு உணவு தானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பு. உணவு தானம் அதிகமா பண்ணுங்க. அது நமக்கு கோடி புண்ணியத்தை நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். பசியோடு இருக்கிற உயிருக்கு ஒருவேளை உணவு உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண்ணா போதும். அது நிச்சயமா நமக்கு இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகள்லாம் டோட்டலா குறைக்கும். அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இது எல்லாமே நமக்கு ஒரு மன ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். மன ரீதியா அதிகமா நம்ம பாதிக்கப்பட்டிருப்போம். இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த ரெமடியா அந்த தெய்வ வழிபாடு நிச்சயமா நமக்கு அமையும். தினமும் காலை பொழுது தெய்வ வழிபாட்டோட தொடங்குறது நல்லது. ஓவரால் அந்த sani peyarchi நம்ம எல்லாருக்கும் ஒரு சிறப்பான மாற்றத்தையும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கட்டும். வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், இது ரெண்டையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த புத்தாண்டு பலன்கள்ல ரொம்ப கிளியரான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். இந்த வருடம் எப்படி எடுத்துட்டு போகும் அப்படிங்கிற ஒரு தெளிவான எக்ஸ்பிளனேஷன், உங்களுடைய தொழில், உத்தியோகம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, இப்படி A to Z எல்லாத்தையும் நான் செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் நிச்சயமா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy.